வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம தொடர்ந்து விழிப்புணர்வை பற்றியும் அதன் அவசியம் பற்றியும் இந்த சத்சங்கத்துல உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான பயிற்சி முறைகள், அதை எப்படி நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு அறையில இருள் இருக்கிறதுன்னா அதை போக்குவதற்கு நாம பெரிய முயற்சி வேண்டியதில்லை. ஒரு சின்ன விளக்கு பற்ற வச்சா போதும். விளக்கில் உருவாகிற ஒளி அங்க இருக்கும் இருளை நீக்கிவிடும். அதுபோல நமது உள்ளொளி, தன் உணர்வு, சுயம் பற்றிய சிந்தனை, இவை எப்பொழுதுமே வாழ்க்கையில நமக்குள்ள ஒரு ஜோதியாக, அதைத்தான் வள்ளலார் அவர்கள் அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை என்று குறிப்பிட்டார். நமக்குள்ள எப்பொழுதும் அந்த ஒளி, உள்ளொளி இருக்குமாயின் நமக்கு தனி ஒரு வழிநடத்தல் அவசியம் இல்லை, தேவைப்படாது. இந்த ஆன்ம ஒளியே உங்களை மிகச்சிறப்பாக வழி நடத்தும். போன மௌனத்துல வரும்போது அன்பர்கள் எல்லாம் இங்க ஆன்மீக கிராமத்துல ஒரு 8 நாள் மௌனம், ரொம்ப அற்புதமா எல்லாரும் அந்த அனுபவத்தை சொன்னாங்க. அப்போ இந்த உள்ளொளி பெருகுவதற்கு சில பயிற்சிகள் நாம மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இந்த ஓட்டத்திலேயே நாம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் நம்மால ஒரு தெளிவான transformation சொல்லுவாங்க ஐயா மகரிஷி. முதல்ல இன்ஃபர்மேஷன், தகவலை தெரிஞ்சுக்கிறது, நாலேஜ், எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன், அதை நாம செய்து பார்க்கறது, அதை பயன்படுத்தி பார்க்கறது, அதை அப்ளை பண்ணி பார்க்கறது, அதில் நம்ம சுற்றி நிகழ்ற நிகழ்வுகளை கவனிக்கிறது, அதன் மூலம் தெரிந்து கொள்வது, பிறர் உணர்த்தி உணர்ந்து கொள்வது, இப்படி பல வழிகளிலே தெரிந்து கொள்வது, கன்ஃபர்மேஷன். அதுக்கடுத்து transformation சொல்லுவாங்க, நமக்குள்ள மாற்றத்தை நிகழ்த்து. அப்போ அதற்கு ஒரு நீண்டிய நெடிய பயிற்சி அவசியமாகப்படுகிறது நமக்குள்ள. வெறும் உடற்பயிற்சி, தவம், தற்சோதனையோடு சேர்ந்து ஒரு மௌனமும் மிக அவசியமாக தேவைப்படுகிறது. மௌனங்காலங்கள்ல புதுசா எந்த தகவலையும் நாம உள்ள கொடுக்கறது இல்லை. அப்போ போன மௌனத்துல ஒரு முக்கியமான விஷயம் நாங்கெல்லாம் பேசிக்கொண்டோம். அந்த தகவலை மௌனம் நிறைவில் நாம குருவை நாடி வர்றதே புதிதா கத்துக்கிறதுக்கு அல்ல, இருக்கிறத விட்டுட்டு போறதுக்கு. புத்தரிடம் கேட்டாங்க ஒருத்தன், நீங்க தியானம் பண்றீங்க, நற்சிந்தனைகள் எல்லாம் பேசுறீங்களே, இந்த தியானத்தின் மூலம் என்ன தெரிந்து கொண்டீர்கள், என்ன புதிதாக கற்றுக்கொண்டீர்கள் என்று அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டார். அவர் சொன்னார், நான் இங்க ஒன்றும் கற்றுக்கல, மாறாக நிறைய விஷயங்களை விட்டெடுக்கேன் அப்படின்னு சொல்றார். நாம விட வேண்டிய பல விஷயங்களை, கோபம், பொறாமை, வஞ்சம் போன்ற அவசியமற்ற குணங்களை விட்டொழிந்திருக்கிறேன் என்று அவர் பதிலில் குறிப்பிடுவதாக அந்த கதை செல்கிறது. எனவே அன்பர்களே, நல்ல மாஸ்டர், நல்ல குரு அப்படிங்கிறவங்க நமக்கு கற்றுக் கொடுப்பது உங்க அல்ல. ரமணன் சொல்லதாக ஏ எஸ் ராதாகிருஷ்ணன் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, who is the best master அப்படின்னு கேட்கும்போது, உன்னிடம் இல்லாததை எடுப்பவரும் இருப்பதை கொடுப்பவர் உணர்த்துவரும் தான் ஒரு நல்ல ஆசானாக, ஒரு நல்ல குருவாக உங்களுக்கு இருக்க முடியும் என்று சொல்றாங்க. இப்ப நல்லா புரிஞ்சுக்குங்க, நாம் கற்றுக்கொள்வதற்கு புதுசா இன்ஃபர்மேஷன், நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்காக வரல. குருவிடம் நாம வந்தது இருக்கிற வேண்டாத விஷயங்களை விட்டுட்டு போறதுக்காக வந்திருக்கோம். என்னங்க ஐயா வேண்டாத விஷயம் இருக்குது? ஒரு சின்ன கதை சொல்றேன்.
ஒரு மனிதன் தன்னை ஹிட்லர் போல உடை அணிந்துகிட்டு மிக கம்பீரமாக மனநல மருத்துவர் அலுவலகத்துக்குள்ள வந்தான். கூட மனைவி. அவன் மருத்துவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணான், நான் இந்த இடத்தில் அமரலாமா அப்படின்னு கேட்டான். ஓ ஷியோர், உட்காருங்க அப்படின்னு டாக்டர் சொன்னார். உட்கார்ந்தான். மனைவியை பார்த்தா அந்த அம்மாவும் பக்கத்துல உட்கார்ந்தாங்க. டாக்டர் சொன்னாரு, உங்களுக்கு என்ன தகவல் தேவைப்படும் அல்லது என்ன நான் உதவி செய்ய வேண்டும், okay I help you அப்படின்னு சொன்னார். உடனே அவன், எனக்கு எந்த உதவியும் வேண்டியதில்லை, இன்ஃபேக்ட் எனக்கு ஆயிரக்கணக்கான படை வீரர்கள் என் கீழே இருக்கிறாங்க, நீங்க கற்பனையே பண்ண முடியாத செல்வம் என்னிடம் இருக்கிறது, நான் வேலையவினால் வேலை செய்வதற்கு பல ஆயிரக்கணக்கான வேலையாட்கள் இருக்கிறார்கள், அதனால எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை, I am completely all right, in fact நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன், பர்ஃபெக்டா இருக்கேன். ஆனா இதோ இருக்கிறாங்களே இவங்க, தன் மனைவியை காமிச்சு, அவங்க இன்னும் அவனுடைய உண்மையான பெயர் முருகன் வச்சுக்கோங்களேன். அவர் சொல்றாரு, இவ இன்னும் முருகனுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான், அதுக்கு மட்டும் தயவு செய்து நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு அந்த மருத்துவரிடம் அந்த மனிதன் சொல்வதாக அந்த கதை முடிகிறது. இப்போ இந்த மனநிலையில் கேட்பதற்கு எல்லாருக்கும் வேடிக்கையா இருக்கலாம், இப்படியெல்லாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி. இருக்காங்களா இல்ல, இருக்கிறோம் அப்படின்னு தான் உண்மை. அப்போ நாம உருவாக்கிய அந்த வேஷங்களும் போலியான தோற்றங்களும் உறவுகளையும் நான் இப்படி சொல்லிட்டு இருந்தேன் மௌனத்துல. ஐயா கூட ரொம்ப ஒரு ஐயா திடீர்னு நீங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தி படுத்தாதீங்க, போலியான உறவு, போலியா நம்ம நடிக்கிறோம்னு சொல்லி அப்படின்னு சொல்லி. அது கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான், பட் இருந்தாலும் அதுதான் உண்மை. அதை நாம நம்ம உணர்வுக்கு கொண்டுட்டு போகணும். நாம பல விஷயங்களை உண்மைன்னு நம்பி, அந்த மனிதர் சொன்னார் பாருங்க, ஹிட்லரா தன்னை உருவகப்படுத்தி கொண்டவர். அது போல நாம எல்லாரும் ஒரு வேஷங்களை உருவாக்கி கொண்டு உருவகப்படுத்தி கொண்டு அதுதான் உண்மை என்றும், நம்மை சுற்றி இருப்பவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள் என்றும் நாம ஏதோ சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மை அது அல்ல. நானு இந்த கிருஷ்ணலீலா அதை பார்த்தேன் ஒரு நாள். அதுல ஒரே கொண்டாட்டம் பற்றி கிருஷ்ணா பல இடங்கள்ல குறிப்பிடுறாரு. அவரும் செலிப்ரேஷனா இருக்கார். ஒரு இடத்துல வாழ்க்கை என்பது கொண்டாடப்பட வேண்டியது அப்படின்னு குறிப்பிடுறார். எனக்கு அப்போ அது பெரிய கேள்வியா இருந்தது. கொண்டாட்டம் அப்படிங்கிறத நாம எப்படி புரிஞ்சிருக்கிறோம்? நாம எல்லாரும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில எல்லாரும் சேர்றோம், ஒரு திருமணம், ஒரு சின்ன விழா, அப்படியா இருந்தா எல்லாரும் உணர்வுக்கு பழிக்க எல்லாரும் மகிழ்ச்சியா பேசுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் புதிதா பாக்குறோம், நண்பர்கள், அப்படி அதுதான் நான் கொண்டாட்டம்னு இருக்கோம். ஆனா கிருஷ்ணன் என்ன சொல்றாரு? வாழ்க்கை கொண்டாடப்பட வேண்டியது அப்படின்னா எப்படி இது சாத்தியம்? எப்படி இது முடியுமா? அதை எப்படி கொண்டாட்டமா நாம ஆக்குறது அப்படிங்கிற கேள்வி அப்ப எனக்கு இருந்தது. இந்த தேடல் இருந்துச்சு. இது பிராக்டிக்கலா சாத்தியமே கிடையாது. ஏன்னா அப்படி நிகழ்வுகளை நாம சந்திக்கிறது இல்லை. நிறைய நேரங்கள்ல போராட்டமா தான் இருக்குது. அப்புறம் சமுதாயம் நமக்கு அப்படித்தானே கற்பிச்சு வச்சிருக்கு. வாழ்க்கை ஒரு போராட்டம், போராடி ஜெயிக்கணும் அப்படித்தானே சொல்லியிருக்கு. ஆனா பகவான் என்ன சொல்றாராமா? கொண்டாட்டம், it's completely celebration அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி சாத்தியமா இருக்க முடியும்? இதற்கான யோசனை எனக்குள்ள ஓடிக்கொண்டே இருந்தது. நான் அதை பற்றி நிறைய சிந்திச்சிருக்கேன். பெரியவங்க சொன்னதுல பொருள் இருக்கும். கிருஷ்ணா அதை ஆழமா சொல்றாரு. ஆனா நாம வாழ்க்கையில சந்திச்ச நிகழ்வுகள், நம்மை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது பல சூழ்நிலைகளை நாம we are targeted, depressed, மன அழுத்தம் கூட ஏற்படுது குடும்ப சூழ்நிலை ஏதோ காரணத்துக்காக. ரீசன் மேபி டிஃபரெண்ட், நிறைய விஷயங்கள், நிறைய காரணங்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனா இறைவனால என்ன சொல்லப்படுகிறது? வாழ்க்கை ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம். நீங்க கொண்டாட வேண்டிய அந்த ஆற்றலை, அந்த அறிவை, அந்த அன்பை தவறான வழியில புரிதலோடு வாழ்க்கையை ரணமாக்கி கொண்டிருக்கிறீர்கள், வேதனைக்குரியதாக மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அந்த தகவல் நமக்கு ஒரு கருத்தை சொல்லுகிறது. இது நிச்சயம் நாம் அனைவரும் சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம். எப்படி இயற்கையில கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயத்த இப்படி மாறி இருக்க முடியும்? கொண்டாட்டம் என்பது எந்த மனநிலையில நமக்கு நிகழ்கிறது அப்படின்னு எல்லாம் யோசிச்சது உண்டு. நான் பல சூழ்நிலையில அதை பற்றி சிந்தித்தது உண்டு. ஆனா பிராக்டிக்கலா எல்லா நேரங்களிலும் அந்த மாதிரி இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள எழுந்தது. அதற்கான தேடலிலே இருந்தேன். ஒரு காலத்துல அதை பற்றிய தெளிவு மகான்களுடைய வார்த்தையின் மூலமாக நான் அதை புரிந்து கொண்டேன். அந்த நிச்சயம் அது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். எப்படி இது கொண்டாட்டமாக இருக்கணும், இருந்திருக்கணும், இருக்க வேண்டியது அப்படின்னா, பொதுவா நாம ஏதாவது ஒரு பொருள் நமக்கு கிஃப்டா கிடைச்சதுன்னா, ஒரு பரிசு கிடைச்சதுன்னா, நான் என்ன பண்ணுவோம்? நிச்சயம் மகிழ்ச்சி அடைவோம், பெருமையாக அதை நினைத்து பெருமைப்படுவோம், இன்னும் சொல்ல போனா கொண்டாடுவோம். உண்மைதானே? ஆனா நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், நாம ஓடியோ அல்லது ஒரு ஸ்போர்ட்ஸ்ல கலந்தோ அல்லது ஏதாவது ஒண்ணு அச்சீவ் பண்ணியோ பெறுகிற ஒரு விஷயம் மட்டுமே வாழ்க்கையில பரிசாக கருதுவதால் அதற்கு மட்டுமே நாம் கொண்டாடுகிறோம். ஆனா நமது வேதங்களும் புராணங்களும் சாஸ்திரங்களும் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, வாழ்க்கையே உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு என்று சொல்லுது. நாம் அதை கொஞ்சம் கூட திரும்பி பார்க்கவே இல்லை. பரிசு உங்கள் விழிப்புணர்வுல நீங்க உணராததுனால வாழ்க்கையை நாம வேறு கோணத்துல பார்ப்பதால வர்ற குழப்பங்கள் தான். யோசிச்சு பாருங்க, நம்ம இந்த ஆரோக்கியமான உடம்பு இருக்கு இல்லையா, இதுல ஏதோ ஒரு அங்கம் குறைவா, உதாரணமா கால் போலியவோ கண்கள் தெரியாமவோ காது கேட்காமவோ இப்படி உருவாயிருந்தோம்னா இந்த வாழ்க்கை எவ்வளவு சிரமமா இருந்திருக்கும். இப்ப கம்ப்ளீட்லி ஒரு ஃபிட்னஸோட நல்ல ஆரோக்கியமான உடம்பு கிடைச்சதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் இது ஒரு அற்புதமான பரிசை நாம் பெற்றிருக்கிறோம் என்ற நன்றி உணர்வு நமக்குள்ள எழுந்ததுண்டான்னு ஒரு கேள்வியை நீங்க கேட்டு பாருங்க.
எல்லார் மனசுல கேட்க வேண்டிய விஷயம். இந்த அற்புதமான உடல் தாய் தந்தை மூலமா நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இதை வச்சுதானே நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எல்லா அனுபவங்களையும் பெறுறோம். உடம்பு மட்டுமல்ல, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஆழ்ந்து கவனிச்சீங்கன்னா இந்த இயற்கை எண்ணற்ற காலங்களாக அற்புதமான வடிவமைத்து ஒவ்வொன்றையும் நுணுங்கி நுணுகி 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 நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கு. உங்க உடல்ல இருந்து, உங்க உறவுகள்ல இருந்து, உங்க வாழ்க்கை தரத்துல இருந்து, நீங்க பெற்ற கல்வியிலிருந்து, இன்றைக்கு அனுபவித்துட்டு இருக்க எல்லா அனுபவங்களுக்கும் நாம நன்றி உணர்வோட இருக்கிறோமான்னு கவனிச்சு பாருங்க. எப்பயாவது நம்ம மனதுல அது தோன்றுதா? பெற்ற விஷயங்களுக்கு நன்றி உணர்வு நம்மிடம் இருக்கிறதா என்ற கேள்வி. பெறப்போறதையும் கிடைக்காத ஒன்றை பற்றியே ஏங்கிட்டு இருக்கிற நமக்கு கிடைத்ததை பற்றிய நன்றி உணர்வு இருக்கிறதா? இது நிச்சயம் நமக்குள்ள கேள்வி கேட்கப்பட வேண்டிய முக்கியமான கேள்வி. ஏன்னா இந்த நன்றி உணர்வு மிகுதி தான் கொண்டாட்டமாமா. இந்த நன்றி உணர்வுடைய வெளிப்பாடு தான் கொண்டாட்டம். இந்த நன்றி உணர்வின் மலர்தல் தான் கொண்டாட்டம். அப்ப கிருஷ்ணா சொன்னது சரியா இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில நீங்க பெற்ற எல்லா விஷயங்களுக்கும் நன்றி உணர்வை நீங்க வெளிப்படுத்துவதாக இருந்தால் each and every minute is celebration. ஒவ்வொரு தருணமும் கொண்டாடப்பட வேண்டிய. இப்ப இந்த போயிட்டு இருக்க இந்த வினாடி கூட நமக்கு கிஃப்ட். அடுத்த வினாடி எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. நல்ல சுவாசம் போயிட்டு இருக்கு, ஆரோக்கியமான உடம்பு இருக்குது, நல்லா தியானம் பண்ணி ஒரு விஷயத்த ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த சூழல் அமைவதற்கும் நாம நன்றி உணர்வோடு இருக்கிறோமான்னு யோசிச்சு பாருங்க. சோ எது நம் கொண்டாட்ட உணர்வு, இந்த செலிப்ரேஷன் ஆட்டிடியூட கெடுக்குது அப்படின்னா இந்த நன்றி உணர்வுங்கிறது இல்லாமவே போயிடுச்சு. We are already blessedங்கிற ஒரு விஷயத்த நாம உணராமவே விட்டுட்டோம்.
எனவே அன்பர்களே, உங்கள் வாழ்க்கை நிச்சயம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். நீங்க நன்றி உணர்வோடு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு காரியத்துக்கும், ஒவ்வொரு செயலுக்கும், ஒவ்வொரு பொருளுக்கும், ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் நிச்சயம் நன்றி உணர்வை தெரிவிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதுதான் உங்களை கொண்டாட்ட உணர்வுக்கு கொண்டு போகும். இப்ப கிருஷ்ணா சொன்னதுல தப்பு இல்லை, நம்மளுடைய புரிதல்ல தான் எங்கேயோ சிறு குழப்பம். ஸோ ஃப்ரம் this moment நீங்க உங்க வாழ்க்கையை கொண்டாட தயாராயிட்டு. Please don't waste your time. So ஆடலும் பாடலும் மகிழ்ச்சியும் இதெல்லாமே நாம உருவாக்கிக்கிறது. இப்ப எப்படி வேதனை, பொறாமை, வஞ்சம், கவலை, பயம், சிக்கல் இப்படி எல்லாம் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம் இல்லையா? அதுதான் நாம, அதுதான் வாழ்க்கை. அந்த ஹிட்லர் போனார் பாருங்க, அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கி இதுதான் நாம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த சிந்தனையை இன்னைக்கு நாம எடுத்துட்டு போறோம். இந்த மொமெண்ட்ல இருந்து கிருஷ்ணாவுடைய செலிப்ரேஷன் நமக்குள்ளேயும் மலரட்டும். உங்கள் வாழ்க்கை மிக அற்புதமான கொண்டாட்டமாக வாழ்நாள் முழுவதும் அமையட்டும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.